என் பெயர் வாணி. எனக்கு பத்தொன்பது வயது. நான் ஒரு ஏழை கிராமத்தை சேர்ந்தவள். என் பெற்றோர் சிறு வயதிலேயே என்னை விட்டு பிரிந்து விட்டனர். பின்பு என் அண்ணன் தான் என்னை வளர்த்தார். ஆனால் அவருக்கு திருமணமாகி என் அண்ணி வந்தபின் அவரிடம் பல மாற்றம் ஏற்பட்டது. என் அண்ணி நாள் முழுவதும் என்னை கொண்டு வீட்டு வேலைகளை செய்ய வைத்தார். என்னை பூரணமாக ஒரு வேலைக்காரியைப் போல நடத்தினார். நான் என் அண்ணனிடம் பணம் கேட்கும் போதெல்லாம், இவளுக்கு இனிமேல் பணம் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் இவளுக்கு பணம் கொடுத்தால் பின்னால் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருப்பாள், அது சரியல்ல, நாளை இவளுக்கும் திருமணமாகும், வேறொருவர் வீட்டுக்கு போய் இப்படி நடந்து கொண்டால் உங்கள் பெயருக்கு கெட்டது என்று சொல்லி உடனடியாக தடுத்து விடுவார். என் அண்ணி எப்பொழுதும் என் அண்ணனை எனக்கு எதிராக தூண்டி விடுவார். என் அண்ணனின் திருமணத்தை என் தூரத்து உறவினர் ஒருவர் நடத்தி வைத்திருந்தார். நாளடைவில் என் அண்ணனும் தன் மனைவியின் பேச்சை கேட்டு என்னிடம் மோசமாக நடந்து கொள்ள தொடங்கினார். நான் மனதளவில் மிகவும் வருந்தினேன். என் தோழிகளுடன் இருக்கும்போது என் துக்கங்களை எல்லாம் மறப்பேன். எங்கள் ஊரில் சிறுவயதிலேயே பெண்களுக்கு திருமணம் செய்து வைப்பதால் என் தோழிகளுக்கும் சீக்கிரமே திருமணமாகிவிட்டது. பெற்றோர் தன் பெண் குழந்தைகளின் திருமணத்தில் மாப்பிள்ளை வீட்டிற்கு நிறைய பரிசுகளை கொடுப்பார்கள். என் தோழிகளின் திருமணத்தை பார்த்தபோது எனக்கும் பல கனவுகள் தோன்றின. என்னை தனிப்பட்ட முறையில் மிகவும் நேசிக்கும் ஒருவருடன் என் திருமணம் நடக்க வேண்டும் என்று விரும்பினேன். என் தோழிகள் திருமணத்திற்கு பிறகு நடப்பதை பற்றி சொல்வார்கள். அதை கேட்கும்போது என் உணர்வுகள் பெருகி வழியும். நான் சிறியவளாக இருந்ததால் அந்த அனுபவங்களை பற்றி எனக்கு எந்த தகவலும் தெரியாது. என் தோழிகளிடம் போன்கள் இருந்தன. அவர்கள் சில வீடியோக்களை எடுத்து காண்பிப்பார்கள். ஆரம்பத்தில் அதை பார்ப்பதற்கு எனக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. ஆனால் நாளடைவில் அந்த வீடியோக்களை பார்க்கும் துணிச்சல் எனக்குள் வர ஆரம்பித்தது. இப்போது நான் தினமும் அந்த வீடியோக்களை பார்த்துவிட்டு திருமணத்திற்கு பிறகு நானும் என் கணவருடன் இப்படிதான் பிரியமாக இருப்பேன் என்று நினைத்துக் கொள்வேன். அந்த வீடியோக்களில் எல்லா விதமான வழிமுறைகளையும் நான் கற்றுக்கொண்டிருந்தேன். இப்போது நான் இரவு பகல் இதையே தான் நினைத்து கொண்டிருந்தேன். நானும் திருமணமான பின் இப்படிதான் மிகவும் சந்தோஷமாக இருப்பேன். இப்படிதான் என் வாழ்க்கையை நான் கழித்தேன். வீட்டு வேலைக்கு பிறகு மாலை என் தோழிகளுடன் உட்கார்ந்து பேசுவேன். அவர்கள் பெரும்பாலும் தங்கள் கணவருடனான அனுபவங்களை சொல்லுவார்கள். நான் அவர்களின் பேச்சை கேட்டு சந்தோஷமடைவேன். நாளடைவில் எனக்கு திருமண வயது வந்தது. இதனால் என் அண்ணன் தன் மனைவியிடம் என் திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னார். இதை கேட்டவுடன் அண்ணி உடனடியாக எழுந்து நின்று அதற்கு அவசியமில்லை என்றார். அண்ணனும் நானும் அண்ணியை பார்த்தபோது அவர் உடனடியாக பயந்து, என் அர்த்தம் என்னவென்றால் நானே என் நாத்தனாருக்கு சம்பந்தம் பார்க்கிறேன் என்றார். அதை கேட்டவுடன் என் முகத்தில் சிரிப்பு வந்தது. இன்று எங்கோ அண்ணியின் இதயத்தில் என் மீது பாசம் வந்திருக்கிறது என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் அவளும் ஒரு பெண். என் திருமணமும் நல்ல குடும்பத்தில்தான் நடக்கும். இப்படி நினைத்து சில நாட்கள் கழிந்தன.
ஒரு நாள் அண்ணி என் திருமணத்தை ஒருவருடன் நிச்சயித்திருப்பதாக எங்களிடம் தெரிவித்தார். அதை கேட்ட நான், அண்ணி, நீங்கள் அந்த இளைஞனை எனக்கு அறிமுகப்படுத்தவே இல்லையே என்று கேட்டேன். அதற்கு அண்ணி, இது என்ன பேச்சு, பெண்கள் ஆண்களை சந்திப்பார்களா என்றார். நான் சரி, ஆனால் நீங்கள் என் அண்ணனுக்கு ஏன் அறிமுகப்படுத்தவில்லை என்று கேட்டேன். என் அண்ணி மிகவும் சாமர்த்தியசாலி. என் திருமணத்தில் மாப்பிள்ளை வீட்டாருக்கு அவர்களின் கோரிக்கைக்கு ஏற்ப நாங்கள் கொடுக்க வேண்டி வரும் என்று அவளுக்கு தெரிந்திருந்தது. அந்த காரணத்தால் அவள் மிகவும் புத்திசாலித்தனமாக, உங்கள் தங்கையின் திருமணத்தை ஒரு நல்ல வீட்டில்தான் நிச்சயித்துள்ளேன். சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், அந்த இளைஞனின் குடும்பத்தார் திருமணத்திற்கு எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. அதாவது நாம் எந்த செலவையும் செய்ய தேவையில்லை என்று சொன்னாள். அதை கேட்ட அண்ணன், இது மிகவும் நல்ல விஷயம். என் மனைவியின் மீது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அவள் என் தங்கைக்காக நல்லதை தான் தேர்ந்தெடுப்பாள் என்றார். நானும் அண்ணனுக்கு அதிக செலவு வராதது நல்லது என்று நினைத்தேன். இப்படி சில நாட்கள் கழிந்தன. அண்ணி சொன்னது போல் என் திருமணம் ஒரு வாரத்திற்கு பிறகு நடக்க இருந்தது. அந்த வாரத்தில் என் திருமணத்திற்காக நான் மிகவும் ஆவலுடன் இருந்தேன். என் தோழிகள் திருமணத்தை பற்றி முழு பயிற்சியை முன்பே எனக்கு கொடுத்திருந்ததால் எனக்கு எந்த தொந்தரவும் இருக்கவில்லை. இப்படியே நாட்கள் கழிந்து என் திருமணமும் நெருங்கியது. என் திருமணம் இரவு நேரத்தில் நடந்தது. அந்த காரணத்தால் நான் மாப்பிள்ளையை முழுவதுமாக பார்க்கவில்லை. அண்ணி அமைதியாக என்னை மண்டபத்தில் அமர வைத்தார். நான் மிகவும் பதட்டத்துடன் இருந்தேன். இப்போது அடுத்த வாழ்க்கையை பற்றி நினைத்து நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். எனக்கு சொந்த வீடு இருக்கும், சொந்த குடும்பம் இருக்கும். இனிமேல் நான் என் அண்ணன் அண்ணியின் வீட்டில் வேலைக்காரியைப் போல இருக்க தேவையில்லை என்று நினைக்க தொடங்கினேன். ஆனால் நான் விரும்பியது சில சமயம் தவறாக இருக்கலாம். ஏனென்றால் சில சமயம் நாம் நினைப்பது நமக்கு கிடைப்பதில்லை. நம் எதிர்காலத்தில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று நமக்கு தெரிவதில்லை. மிகவும் சாதாரணமாக அன்றைய தினம் என் திருமணம் நடந்தது. நான் வீட்டிற்குள் நுழைந்த போது அது மிகவும் பழமையான வீடாக இருந்தது. சுவர்களுக்கு எந்த வண்ணமும் பூசப்படவில்லை. திருமண வீடு என்றால் குறைந்தபட்சம் மாப்பிள்ளை வீட்டாராவது தங்கள் வீட்டை பழுது பார்த்திருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் நான் அதை பற்றி அதிகம் கவனம் செலுத்தவில்லை. நான் வீட்டிற்கு போன உடனே வீட்டின் சூழ்நிலை வேறு மாதிரியாக இருந்தது. எங்கள் வீட்டை விட இது மிகவும் சிறியதாக இருந்தது. வீட்டில் என் மாமியாரும் என் கணவரும் மட்டுமே வசித்து வந்தனர். என் மாமியார் வயதானவராக இருந்ததால் சில சடங்குகளை செய்த பிறகு அவர் தன் அறைக்கு சென்றார். ஆனால் என் கணவர் என்னை அவர் அறைக்கு அழைத்து சென்றபோது அறையின் நிலையை பார்த்து நான் சிறிது கவலை அடைந்தேன். இந்த வீடு நூற்றுக்கணக்கான வருடங்களாக இருப்பது போல் தெரிந்தது. வீட்டை சுத்தம் செய்யவில்லை. என் கணவர் என்னை அறையில் விட்டுவிட்டு சிறிது நேரம் கழித்து மீண்டும் வருவதாக சொன்னார். இப்போது நான் கட்டிலில் உட்கார்ந்து என் கணவருக்காக மிகவும் ஆவலுடன் காத்திருந்தேன். வீடு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கணவர் நல்லவர் என்று நான் நினைத்தேன்.
ஏனென்றால் அவர் திருமண நேரத்தில் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். என் கணவருடனான அடுத்த நாட்களை பற்றியும் அவரை எப்படி நேசிக்க வேண்டும் மற்றும் அவரை என் பக்கம் எப்படி இழுக்க வேண்டும் என்று நினைத்து மனதிற்குள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் இரண்டு மணி நேரம் கழித்து என் கணவர் அறைக்கு வந்தபோது அவர் நிலையை பார்த்து நான் திடுக்கிட்டேன். அவர் முழுவதுமாக மது போதையில் இருந்தார். நான் விரைவாக என் கணவரை பிடித்து கட்டிலில் உட்கார வைத்தேன். அப்போது அவர் என்னை பிடித்து தள்ளினார். மேலும் அவர் போதையில் என்னை பயன்படுத்தி கொண்டார். என் அலறல் வெளியே வந்தது. என் கணவர் என்னை நேசிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் அவர் என்னிடம் அன்பை வெளிப்படுத்திய விதம் மற்றும் சூழ்நிலை எனக்கு மிகவும் மோசமாக இருந்தது. ஆனால் இன்னொரு உண்மை பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை. அந்த உண்மையை என் அண்ணி என்னிடமிருந்தும் என் அண்ணனிடமிருந்தும் மறைத்து விட்டார். என் அண்ணிக்கு என் மேல் ஏதோ வெறுப்பு இருந்துள்ளது. அதனால் அண்ணி மிகவும் புத்திசாலித்தனமாக இந்த விளையாட்டை விளையாடியிருந்தார். மறுநாள் எனக்கு கட்டிலிருந்து எழுந்திருக்கவே தைரியம் இருக்கவில்லை. என் உடல் மனம் முழுவதுமாக சோர்வடைந்திருந்தது. ஆனால் காலையிலேயே என் மாமியார் கதவை தட்டினார். சீக்கிரம் எழுந்து வீட்டை சுத்தம் செய் என்று சொன்னார். இதை கேட்டு நான் திடுக்கிட்டேன். எந்த மாமியார் தன் புது மருமகளை மறுநாளே வீட்டை சுத்தம் செய்ய சொல்வார்? ஆனால் இங்கே இப்படிதான் வழக்கமாக இருக்கலாம் என்று நான் நினைத்தேன். அதனால் சீக்கிரம் குளித்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தபோது என் மாமியார் எனக்கு துடைப்பம் மற்றும் துணி கொடுத்து வீட்டை முழுவதுமாக சுத்தம் செய், ஏனென்றால் நீண்ட நாட்களாக வீடு சுத்தம் செய்யப்படவில்லை. இப்போது நீ வந்திருக்கிறாய், இனிமேல் நீயே இதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். இதை கேட்டு நான் என் மாமியாரை விசித்திரமான கண்களால் பார்த்தேன். புதுசா கல்யாணமானதால் நான் என் மாமியாரிடம் எந்த பேச்சும் பேச முடியவில்லை. அதனால் நான் நாள் முழுவதும் வீட்டை சுத்தம் செய்வதில் கழித்தேன். வீடு நீண்ட நாட்களாக சுத்தம் செய்யாமல் இருந்ததால் என் கையில் வைத்த மருதாணியும் ஒரே நாளில் மங்கி கலைந்து போனது. நான் இதையெல்லாம் செய்தே ஆக வேண்டும், இந்த வீடும் என்னுடையதுதான் என்று நான் நினைத்தேன். இந்த உணர்வுடன் நான் இரவு உணவை தயாரித்தேன். என் மாமியார் சாப்பிட்ட பிறகு நான் என் கணவருக்காக காத்திருந்தேன். அப்போது என் மாமியார், அவனுக்கு உன் அவசியம் இல்லை, அவன் வெளியே சாப்பிட்டு விட்டு வருவான் என்றார். நான் அமைதியாக சாப்பிட்டு என் அறைக்கு சென்றேன். அந்த நேரத்தில் நான் என் கணவருக்காக காத்திருந்தேன். மீண்டும் அந்த இரவும் என் கணவர் மதுபானம் குடித்து தாமதமாக வந்தார். அவரை கண்டு நான் மீண்டும் கவலையடைந்தேன். இன்றும் என் கணவர் முதல் நாளை போலவே என் மீது தன் அதிகாரத்தை செலுத்தினார். நாட்கள் இப்படிதான் கழிந்து கொண்டிருந்தன. நான் இந்த வீட்டில் வேலை செய்ய மட்டுமே வந்திருக்கிறேன். இரவும் இதே நிலைமைத்தான் என்று எனக்கு தோன்ற ஆரம்பித்தது. என் அண்ணி என்னிடம் தவறு செய்திருக்கிறார். அவள் என்னை ஒரு குடிகாரனுடன் திருமணம் செய்து வைத்திருக்கிறார் என்று எனக்கு மெதுவாக புரிய ஆரம்பித்தது. அதற்கு பதிலாக அவர்கள் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. என் அண்ணனிடம் என் அண்ணியின் உண்மையை கூற வேண்டும் என்று எனக்கு தோன்றியது.
ஆனால் என் அண்ணன் என்னை நம்ப மாட்டார் என்று எனக்கு தெரிந்திருந்தது. அவர் எப்பொழுதும் அண்ணிக்கு ஆதரவு கொடுத்ததால் நான் இதை என் விதி என்று நினைத்து வாழ்க்கையை தொடங்கினேன். மனதளவில் மிகவும் துக்கம் இருந்தது. ஆனால் நான் யாரிடமும் சொல்ல முடியவில்லை. இப்போது வீட்டின் நிலைமை மிகவும் மோசமடைந்திருந்தது. ஏனென்றால் என் கணவர் ஒரு நாள் பணம் சம்பாதித்தால் மறுநாள் அதை குடித்து விடுவார். எங்கள் மாமியார் வீட்டில் இரண்டு மாடுகள் இருந்தன. அவர்கள் அந்த மாடுகளின் பாலை விற்றுதான் வீட்டை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். நாளடைவில் நானும் பால் விற்க ஆரம்பித்தேன். பால் விற்க மக்களின் வீடுகளுக்கு சென்று கொண்டிருந்தேன். நாளடைவில் என் நிலைமை சீராக ஆரம்பமானது. ஆனால் என் கணவர் மீண்டும் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு மதுபானம் குடிக்க சென்று விடுவார். என் விதியை நான் மிகவும் சிந்தித்தேன். கடவுள் எனக்கு எந்த பாவத்திற்காக இந்த தண்டனையை கொடுத்திருக்கிறார் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று தெரிய வந்தது. தாயாகும் சந்தோஷத்தில் எனக்கு வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் தெரிந்தது. குழந்தைகளை பற்றி கற்பனை செய்த நான் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ முடிவு செய்தேன். என் மாமியார் நல்ல பெண்ணாக இருந்தார். குழந்தையின் சந்தோஷத்தில் அவர் எனக்கு உதவ ஆரம்பித்தார். இப்போது அவர் வீட்டு வேலைகளில் எனக்கு உதவி கொண்டிருந்தார். என் கணவர் என்னை அவமானப்படுத்தாமல் இருக்க என்னை அவர் அறையில் படுக்க வைத்தார். இப்படிதான் என் வாழ்க்கையை நான் கழித்து கொண்டிருந்தேன். எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். இந்த ஜென்மத்தில் எனக்கு கணவரின் அன்பு கிடைக்கவில்லை. ஆனால் குறைந்தபட்சம் குழந்தைகளின் அன்பு கிடைக்கும் என்று நினைத்து நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு நான் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தேன். நான் மிகவும் பலவீனமாக இருந்ததால் சில நாட்களை கட்டிலிலேயே கழித்தேன். ஆனால் என் கணவர் எந்த வேலையும் செய்யாததால் வீட்டின் நிலைமை மோசமடைய ஆரம்பித்தது. அவருக்கு குழந்தைகளை பற்றியும் எந்த கவலையும் இல்லை. என் மாமியார் மட்டுமே குழந்தைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு மாதம் கழித்து நான் மீண்டும் பால் விற்கும் வேலையை தொடங்கினேன். ஒரு மாதம் பால் விற்காததால் அவர்கள் வேறு இடத்தில் பால் எடுக்க ஆரம்பித்திருந்தார்கள். இதனால் எனக்கு பால் விற்க சிரமமாக இருந்தது. மாலை நான் குழந்தைகளிடம் வந்தபோது அவர்கள் பசியால் துடித்து அழுது கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. என்னால் என் குழந்தைகளுக்காக எதையும் செய்ய முடியவில்லை என்று நான் மனதிற்குள் மிகவும் வருத்தமடைந்தேன். என் மாமியார் எனக்கு மிகவும் தைரியம் கொடுத்தார். நீ மிகவும் தைரியமான பெண், நீ ஒருபோதும் பயப்படாதே, வேறு இடம் சென்று பாலை விற்பனை செய், ஒருவேளை அங்கு யாருக்காவது தேவை இருக்கலாம் என்று அவர் சொல்லுவார். இந்த எண்ணத்துடன் நான் வேறு வீடுகளில் பால் விற்க மீண்டும் ஆரம்பித்தேன். பிறகு மெதுவாக என் பாலின் விற்பனை அதிகரிக்க ஆரம்பித்தது. மக்கள் பாலுக்கு நல்ல விலையை கொடுக்க ஆரம்பித்தார்கள். இதனால் என் வீட்டின் நிலைமை மீண்டும் சீராக ஆரம்பமானது. ஒரு நாள் நான் தினமும் பால் விற்க செல்லும் இடத்தில் ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள் என்னிடம், நீ கொடுக்கும் பால் வேறு பாலை விட மிகவும் புதியதாகவும் சுத்தமாகவும் இருக்கிறது. நீ ஒரு வேலை செய். இங்கிருந்து சிறிது தூரத்தில் ஒரு பெரிய பங்களா உள்ளது. அங்கே தினமும் பால் கொடுக்க செல். அவர்கள் நல்ல விலை கொடுப்பார்கள் என்று சொன்னாள். இதை கேட்டு நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். நான் மிகவும் நாணயமான பெண். நான் ஒருபோதும் பாலில் தண்ணீர் கலக்க மாட்டேன். அந்த காரணத்தால் மக்கள் என்னிடம் பால் வாங்கி கொண்டிருந்தார்கள்.
மறுநாள் அந்த பெண் சொன்னது போல் நான் அந்த விலாசத்திற்கு சென்றேன். அந்த வீடு உண்மையாகவே வேறு வீடுகளை விட மிகவும் வித்தியாசமாக இருந்தது. நான் பங்களாவின் கதவை தட்டிய போது ஒரு மிகவும் அழகான ஆண் நின்றிருந்தார். அவரை கண்டு நான் சிறிது பயந்தேன். அவர் என்னை பார்த்து, நீங்கள் யார் என்று கேட்டார். நான், ஐயா, இங்கே பால் தேவைப்படுகிறது என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது என்று சொன்னேன். அந்த மனிதர் என்னை மேலிருந்து கீழாக பார்த்து, நீ பாலில் தண்ணீர் கலக்கவில்லையா என்று கேட்டார். நான், இல்லை இல்லை, நீங்கள் ஒரு முறை பால் வாங்கி பாருங்கள், நீங்கள் அதன் ருசியை பார்த்தால் உங்களுக்கே புரியும் என்று சொன்னேன். அந்த மனிதர் சிறிது நேரம் யோசித்து, சரி, தினமும் எனக்கு ஒரு லிட்டர் பால் கொடு என்று சொன்னார். பால் கொடுத்து நான் வீட்டிற்கு திரும்பினேன். இப்போது நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். எனக்கு இன்னொரு இடத்தில் பால் விற்கும் வேலை கிடைத்திருந்தது. இப்போது நான் தினமும் உழைத்து இரவு வீட்டிற்கு வந்து என் குழந்தைகளுடன் நேரம் கழித்து கொண்டிருந்தேன். நான் என் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் என் வாழ்க்கையின் தொந்தரவுகள் இன்னும் முடியவில்லை. இன்னும் பல தொந்தரவுகள் வர காத்து கொண்டிருந்தது. ஒரு நாள் நான் அந்த மனிதர் வீட்டிற்கு பால் கொடுக்க சென்றபோது அவர் கதவை திறந்த சில நொடிகளிலேயே உள்ளே இருந்து தீவிரமாக ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் என் காதிற்கு வந்தது. அந்த மனிதர் உடனடியாக ஓடி சென்று குழந்தையை சமாதானப்படுத்த முயற்சித்தார். குழந்தையின் அழுகையை கேட்டு நானும் உள்ளே சென்றேன். அவர் குழந்தை மிகவும் சத்தமாக அழுது கொண்டிருந்தது. சிறிதும் நிற்கவில்லை. அந்த நேரத்தில் நான் அவரிடம், நீங்கள் ஒரு வேலை செய்யுங்கள், குழந்தையை என் மடியில் கொடுங்கள், நான் அதை உடனடியாக சமாதானப்படுத்துகிறேன் என்றேன். அவர் என்னை பெரிய கண்களால் பார்த்து, நீ ஒரு வேலைக்கார பெண், நீ அந்த குழந்தையை எப்படி சமாளிப்பாய் என்று கேட்டார். அப்போது நான், எனக்கும் இரண்டு சின்ன குழந்தைகள் இருக்கின்றன, என் மீது ஒருமுறை நம்பிக்கை வைத்து பாருங்கள் என்று சொன்னேன். அவர் குழந்தையை என்னிடம் கொடுத்தபோது அது சில நிமிடங்களில் அமைதியாகிவிட்டது. அந்த குழந்தை பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. அதன் தூய்மை அதன் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. அந்த மனிதர் மீண்டும் என்னை மிகவும் ஆழமான கண்களால் பார்த்தார். அப்போது அவர் என்னிடம், உங்கள் வயதை பார்த்தால் உங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன என்று நம்புவது கடினம். நீங்கள் ஒரு திருமணமாகாத பெண்ணை போல தெரிகிறீர்கள் என்றார். சில நேரம் கழித்து குழந்தை அமைதியான போது நான் குழந்தையை அவரிடம் திருப்பி ஒப்படைத்தேன். பால் கொடுத்த பிறகு நான் வீட்டிற்கு சென்றேன். இப்போது நான் தினமும் பால் கொடுத்த பிறகு அந்த மனிதரிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் மிகவும் நல்ல மனிதராக இருந்தார். அவருக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையின் பிரசவ நேரத்தில் அதன் தாய் இறந்து விட்டார் என்று அவர் சொன்னார். அந்த காரணத்தால் அவர் அந்த குழந்தையை தனியாக பார்த்து கொள்கிறார். குழந்தையை பார்த்து கொள்வது அவருக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றார். நான், நீங்கள் விரும்பினால் ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம் என்றேன். அப்போது அவர், இல்லை இல்லை, வேறு எந்த பெண்ணும் வேறு குழந்தைக்கு தாயை போன்ற பிரியத்தை கொடுக்க முடியாது என்றார். அந்த நேரத்தில் அந்த நபர் என் குழந்தைகளை பற்றியும் கேட்டார். நான் அவரிடம் முழு கதையையும் சொன்னேன். அந்த மனிதர் மிகவும் நல்ல இதயம் கொண்டவராக இருந்தார். நான் தினமும் அவர் வீட்டிற்கு பால் விற்றேன். அவர் குழந்தையுடன் சிறிது நேரம் செலவிட்டேன்.
அவர் குழந்தை என்னுடன் மிகவும் ஒட்டி கொண்டது. இப்படிதான் என் வாழ்க்கையை நான் கழித்து கொண்டிருந்தேன். என் கணவர் ஒவ்வொரு நாள் இரவும் மதுவில் மூழ்கியிருந்தார். அவருக்கு என் மீதும் என் குழந்தைகள் மீதும் எந்த கவலையும் இருக்கவில்லை. அவர் தாயை பற்றியும் அவருக்கு கவலை இருக்கவில்லை. என் மாமியாருக்கு வயதாகிவிட்டது. என் குழந்தைகள் பெரியவர்களாக ஆகி கொண்டிருந்தார்கள். குழந்தைகளை பார்த்து கொள்வது எனக்கும் கஷ்டமாக இருந்தது. ஒரு நாள் என் குழந்தைகளுக்கு தீவிர காய்ச்சல் வந்தது. மருத்துவர்கள் என்னை அவர்களை உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் குழந்தைகளுக்கு நிமோனியா ஆகிவிட்டது. அதற்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. என்னிடம் அந்த பணம் இருக்கவில்லை. நான் ஓடி வந்து என் கணவரிடம் உதவி கேட்டேன். ஆனால் அவர் என்னை தள்ளிவிட்டு மீண்டும் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். எனக்கு வேறு எந்த வழியும் இருக்கவில்லை. நான் பால் விற்ற வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவ்வளவு பெரிய தொகைக்கு யாரும் உதவ தயாராக இருக்கவில்லை. என்னிடம் ஒரே ஒரு வீடு மட்டுமே பாக்கி இருந்தது. நான் விரைவாக அந்த வீட்டிற்கு ஓடி சென்றேன். நான் அந்த பயந்த நிலையில் இருப்பதைக் கண்டு அவர் என்ன ஆச்சு வாணி என்று கேட்டார். நான் உடனடியாக அவர் முன் கை கூப்பினேன். எனக்கு இப்போது சிறிது பணம் தேவை. என் இரண்டு குழந்தைகளும் உடல்நலக் குறைவால் இருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும். என் குழந்தைகளை விட்டால் எனக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. என் கணவர் முழுவதுமாக செயலற்றவர். அவருக்கு என் குழந்தைகளை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவர் எனக்கு எந்த உதவியும் செய்ய விரும்பவில்லை என்று சொன்னேன். சில வினாடிகள் அவர் யோசித்த பிறகு அவர் எனக்கு சொன்னதை கேட்டு என் சுய நினைவுகள் அனைத்தும் பறிபோயின. அவர், நான் இன்றிலிருந்து உன்னிடம் பால் வாங்க மாட்டேன் என்றார். இப்போது நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று நான் கேட்டபோது அவர், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நான் முழுவதுமாக அதிர்ச்சிக்குள்ளானேன். எனக்கு எந்த தவறான உள்நோக்கமும் இல்லை. என் மனைவி இந்த உலகத்தில் இல்லை. எனக்கு என் குழந்தைக்கு ஒரு தாய் தேவை. நீ என் குழந்தைக்கு தாயை போன்ற பிரியத்தை கொடுக்கிறாய். என் குழந்தையும் உன்னுடன் நன்றாக பழகிவிட்டது. அதனால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். அந்த நேரத்தில் நான் சில வினாடிகள் மௌனமாக இருந்தேன். அப்போது அவர், உன் கணவரை பற்றி கவலைப்படாதே. நான் அவனுக்கு சிறிது பணம் கொடுத்து உனக்கு விவாகரத்து செய்ய வைக்கிறேன். அப்போது நீ என்னுடன் எளிதாக திருமணம் செய்து கொள்ளலாம். இதனால் உனக்கும் நல்லது. உன் கணவர் எதிர்காலத்தில் உன் குழந்தைகளுடன் ஒருபோதும் நிற்க மாட்டார் என்று உனக்கு தெரியும் என்றார். நீ எத்தனை நாட்கள் இப்படி சிரமப்படுவாய் என்றார். நான் அமைதியாக அவர் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒரு விதத்தில் மிகவும் சரியாக இருந்தன. நான் திருமணமானதிலிருந்து நிறைய துக்கங்களை அனுபவித்திருந்தேன். என் கணவர் ஒருபோதும் என்னுடன் இருக்கவில்லை. என் தேவைகளை ஒருபோதும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இப்போது அந்த மனிதனின் பேச்சை கேட்காவிட்டால் என் குழந்தைகளின் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கும். ஆகவே நான் அந்த மனிதருடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாயிற்று. அப்போது அவர் நான் சொன்னது போல் ஒரு லட்சம் ரூபாய்களை கொடுத்தார். நான் உடனடியாக என் குழந்தைகளை மருத்துவமனையில் சேர்த்தேன். சில நாட்கள் சிகிச்சைக்கு பிறகு என் குழந்தைகள் முழுமையாக சரியாகி விட்டார்கள்.
நான் அவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். சில நாட்கள் கழித்து அந்த மனிதர் எங்கள் வீட்டிற்கு வந்தார். என் கணவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்களை கொடுத்தார். அதற்கு பதிலாக என் கணவர் எனக்கு உடனடியாக விவாகரத்து கொடுத்தார். அவர் என்னை பற்றி யோசிக்கவே இல்லை. நானும் அமைதியாக விவாகரத்து கடிதத்தில் கையெழுத்திட்டு அந்த மனிதருடன் திருமணம் செய்து அவர் வீட்டில் வசிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் எனக்கு மிகவும் சௌகரியமாக இருக்கவில்லை. ஆனால் நாளடைவில் அந்த மனிதருக்கு என் குழந்தைகள் மீது இருந்த பிரியத்தை பார்த்து நான் உருகி போனேன். ஏனென்றால் அவர் உண்மையாகவே ஒரு நல்ல இதயம் கொண்டவராக இருந்தார். அவர் என் குழந்தைகளுக்கும் அவர் குழந்தைக்கும் இடையே ஒருபோதும் வித்தியாசம் காட்டவில்லை. அவர் என் குழந்தைகளை தன் குழந்தைகளைப் போலவே நேசித்தார். அவர் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் தன் குழந்தைகளுடன் என் குழந்தைகளுக்கும் விளையாட்டுப் பொருட்களை கொண்டு வருவார். நாளடைவில் எனக்கும் அந்த மனிதர் மீது பிரியம் வர ஆரம்பித்தது. திருமணமான பின் நாங்கள் ஒரு முறை கூட சேர்ந்து வாழவில்லை. ஏனென்றால் என் கணவர் என்னிடம், நீ விரும்பும் போது நான் உன்னிடம் வருகிறேன் என்று சொன்னார். அதனால் மாலை என் கணவர் வருவதற்கு முன்பே நான் வீட்டை முழுவதுமாக அலங்கரித்தேன். என் கணவர் வீட்டிற்குள் நுழைந்தபோது என்னையும் வீட்டையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார். நான் எல்லா குழந்தைகளையும் வேறு அறையில் படுக்க வைத்திருந்தேன். நான் என் கணவரின் கையை பிடித்து அவரை என் அறைக்கு அழைத்து சென்றேன். அறைக்குள் சென்றவுடன் என் கணவர் கண் திறந்து என்னை பார்த்தார். அவர் முகத்தில் சிரிப்பு வந்தது. நான் அவர் கையை பிடித்து, நீங்கள் என் வாழ்க்கையில் வந்திருக்கிறீர்கள், அதனால் என் வாழ்க்கையே மாறிவிட்டது. என் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தந்தை கிடைத்திருக்கிறார். நீங்கள் என் வாழ்க்கைக்கு வராவிட்டால் ஒருவேளை நான் இன்னும் என் வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பேன் என்றேன். இன்னும் என்னவோ சொல்ல வருவதற்கு முன் அவர் என்னை சமாதானப்படுத்தி, போன காலத்தை விட்டுவிடு, இப்போது இருக்கும் காலத்தை நன்றாக சந்தோஷமாக வாழ்வோம் என்றார். பிறகு நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் அன்பை பகிர்ந்து கொண்டோம். இன்று என் விருப்பம் அனைத்தும் நிறைவேறியது. திருமணத்தை பற்றிய என் கனவுகள் இன்று நிஜமானது. இன்று அவர் எனக்கு மிகவும் பிரியத்தை கொடுக்கிறார் என்று தோன்றியது. இப்போது என் அண்ணியால் வந்த கொடுமையான வாழ்க்கை மாறி நான் எதிர்பார்த்த வாழ்க்கை எனக்கு கிடைத்தது. நான் என் புதிய வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக வாழ்கிறேன். நான் அந்த வீட்டில் கௌரவமாக வாழ ஆரம்பித்தேன். இத்துடன் கதை முடிகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.